Hey guys, welcome back to our channel. என்னடா நடுசாமத்தில் பேய் மாதிரி வந்து வீடியோ போட்டிருக்கீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போது டைம் கரெக்டாக 4:30 மணி ஆச்சு. இன்றைக்கி வந்து கோயிலுக்கு போக போகிறோம். கோயில் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழனிக்கு. மூச்சு வாங்க, பழனிக்கு போக போகிறோம். பழனிக்கு எதுக்கு ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வேண்டுதல் இருக்குது. தம்பிக்கு வந்து சின்ன வயசில் கண்ணில் வந்து நிறைய தண்ணி வந்துட்டு இருந்துச்சு. கண்ணையை அவனால் ஓப்பன் பண்ண முடியாமல் இருந்துச்சு. அப்போ வந்து நம்ம வேண்டியிருந்தோம், கோயிலுக்கு வந்து இந்த மாதிரி துலாபாரம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது தம்பிக்கு நிகரான எடை வந்து ஏதாவது கொடுக்கணும். அது என்ன எப்படி கொடுக்குறோம் அப்படின்றத வந்து, அதுவும் இல்லாமல் எனக்கும் இன்னொரு வேண்டுதல் இருக்குது. அது வந்து என் மூலியமாக நான் பண்ண போகிறேன். அது என்ன எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிறத வந்து வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு புதுசாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் வந்து 5 மணிக்கு அங்கே உக்கடமில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். பட் இங்கேயே வந்து மணி 4:30 ஆச்சு. நான் வந்து ரெடி ஆகிட்டேன். தலை சீவினா மட்டும் முடிஞ்சிச்சு. மாமாவும் குளிச்சுட்டாங்க. மாமா ரெடி ஆகிட்டு இருக்காங்க. தம்பி தூங்கிட்டு இருக்கான். தம்பிக்கு நீ ரெடி பண்ணி விடணும். அவனை ரெடி பண்ணிக்கிட்டு கிளப்பணும். ஆனால் ரொம்ப பனியாக இருக்குது இப்போது. நாங்கள் நினச்சோம் சரி வெயில் காலம் பனியெலாம் இருக்காது, நைட்டாக இருந்தாலுமே பனி இருக்காது, அவ்வளோக்கா இருக்காது. ரெடி ஆகிட்டிங்களா? இருக்காது அப்படின்னு சொல்லி நினச்சிருந்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா குளிர் பயங்கரமாக.
ஹாய்.
மாமாவும் ரெடி ஆயிட்டாங்க. நான்
குளிச்சாச்சு.
தலை சீவுனா முடிஞ்சுச்சு. குளிர் பயங்கரமாக அடிக்குது.
ம்.
எப்படி இருக்குன்னா மார்கழி மாதத்தில் வந்து எந்திரிச்சு அந்த மாதிரி இருக்குது.
சில்லுன்னு தண்ணி குளிக்கும்போது தான் அதான்.
அது நாங்கள் தண்ணி சூடு பண்ணி குளிக்க மாட்டோம், அப்படியே பச்சை தண்ணி குளிச்சிருவோம். அதனால் ரொம்ப சில்னஸ்ஸாக இருந்துச்சு.
ம்.
அதுவும் நல்லா தான் இருக்குது. எந்திரிச்சு குளிக்கும்போது தான் ரொம்ப குளிர் குளிராக இருந்துச்சு. குளிக்கணுமா குளிக்கணுமான்னு நினச்சிட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் குளிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் இப்போ நார்மலாக இருக்குது.
குளிச்சாச்சு.
குளிர் அந்த அளவுக்கு தெரில. குளிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் தான் குளிர் இருந்துச்சு, அதுக்கப்புறம் இல்லை.
ம்.
இப்போ நம்ம வந்து கோயிலுக்கு தம்பியை ரெடி பண்ணிவிட்டு அவனை எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே போயிட்டு ஃபஸ்ட்டு இதுக்கு முன்னாடி நாங்கள் துலாபாரம்லாம் கொடுத்ததில்ல, அதனால தெரியாது. எப்போவுமே கோயிலுக்கு போனால் அம்மா வருவாங்க கூட. இந்த டைம் அன்ஃபார்ச்சுனேட்லி அவங்களால வர முடியல.
என்னன்னு தெரில. நாங்கள் வந்து ஒரு வயசுலேயே துலாபாரம் கொடுக்குறோன்னு சொல்லி வேண்டியிருந்தோம். ஆனால் என்னென்னவோ தடங்கள் வந்துக்கிட்டே இருக்குது.
தடங்கல்ஸ். ம்.
ஏன்னு சொல்லி எங்களுக்கே தெரில, ஏன் இப்படி தடங்கள் வருது, ஏன் தடங்கள் வருது எதுக்குன்னு சொல்லி தெரில.
இன்னைக்கு ஏதோ ஃபைனலி முடிவாயிருச்சு.
அது ஏதாவது ஒன்று வந்துகிட்டே இருக்குது. இப்போ கூட சித்தி ரிலேஷன் யாரோ அம்மாவோட ரிலேஷன் தெரிஞ்சவங்க தூரத்து சொந்தம் அவங்க வந்து இறந்துட்டாங்க ஆக்சிடெண்ட் ஆகி. கரெக்டாக இன்றைக்கி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி வச்சுருந்தோம். நேற்று இறந்துட்டாங்க.
<laughs>
என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அம்மானால் வர முடியல. இப்போ நாங்கள் மட்டும்தான். இப்போ அம்மாவே வர முடியல, வேண்டாம் நம்ம அடுத்த மாதம் போய்க்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. இல்லை போயே ஆகணும். அது வந்து துலாபாரம் கொடுக்குறோன்னு வேண்டிட்டா குழந்த வந்து உடம்பே ஊற மாட்டாங்க.
ம்.
அது அப்போ கொடுக்குறேன்னு சொன்னால் அப்போவே கொடுத்துடணும்.
ம். ஆமா.
தம்பி வேறு உடம்பே வரல, ரொம்ப ஒல்லியாக இருக்கான்.
லீனா இருக்கான்.
அதே எங்களுக்கு ஒரு பக்கம் கவலையாக இருக்குது. அதுவும் இல்லாமல் நான் வேறு இன்னொரு கோரிக்கை வச்சுருக்கேன்னு சொன்னேன் இல்லைங்களா. அது வந்து என்னென்னா பூமுடி கொடுக்கணும்னு சொல்லி வேண்டியிருந்தேன். அதுவுமே வந்து நம்ம வீட்டில் இருக்கிற ப்ராப்ளம்காக தான், எதுக்காக நம்ம வந்து வேண்டுவோம், வேண்டியிருந்தோம்.
சரி.
வேண்டிட்டு அதையும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து போய் இதெல்லாம் செஞ்சுட்டு வந்துடலாம் கையோட அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து இன்னொரு காணிக்கை செலுத்தணும்.
ம்.
காணிக்கையும் செலுத்தாமல் வச்சிட்ருக்கோம்.
எத்தன?
அம்மா சொன்னாங்க, ஃபஸ்ட்டு வந்து தம்பிக்கு இது பண்ணிவிட்டு நீ பூமுடி கொடுக்குற அப்படின்னா ரெண்டு இதாக பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. இல்லைம்மா நான் ரெண்டு இதாக பண்ணல, மூணாக பண்ணுறேன். ஏன்னா எனக்கு இன்னொன்றும் இருக்குது. கோயிலுக்கு போய் 3-4 மாதம் ஆச்சு. நான் எப்படியும் பழனிக்கு மாதம் மாதம் போயிடுவேன். ஆனால் இந்த டைம் தான் போக முடியறதில்ல, என்னன்னு தெரில. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், குளிருது.
குளிருது.
நான் போய் நீ தலை சீவிட்டு காஃபி குடிச்சிட்டு அப்படியே ரெடி ஆகிறேன்.
ரெடி ஆயிட்டு.
பஸ்ஸில் போகும்போது நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. விஷ்ணு இன்னும் ரெடி ஆகல, தூங்கிட்டு இருக்கான் குட்டி தம்பி. சரி வாங்க வீடியோ அப்படியே கன்டினியூ பண்ணலாம். இந்த வீடியோ கிளிப் எதுக்குன்னா, உங்களுக்கு பூமுடி கொடுக்கறதுக்கு முன்னாடி எவ்வளோ ஹேர் இருந்துச்சுன்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. அவங்களுக்கான வீடியோ தான் இது. ஸோ எனக்கு இந்த அளவுக்கு வந்து ஹேர் இருந்துச்சு. அப்புறம் நான் பூமுடி கொடுத்துட்டு ஹேர் கட் பண்ணதுக்கப்புறம் இப்போ தான் வந்து எனக்கு கம்மியாயிருக்கு. ஹாய் காய்ஸ், நம்ம வந்து இப்போ பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே போக போகிறோம். வண்டி ஸ்டாண்டில் போட்டுட்டு இப்போ வந்து பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே போக போகிறோம். ஸோ பஸ் ஏறிட்டு காட்டுறோம் பாருங்க. மாமா லக்கேஜ்லாம் தூக்கிட்டாங்க ஃபுல்லாக.
வா வா.
நம்ம பஸ் ஏறியாச்சு, கிளம்பியாச்சு. தம்பி வச்சிட்ருக்கோம். நீ அப்படியே தூங்க வச்சுட்டு நம்ம கிளம்ப வேண்டியதுதான், பழனி போக வேண்டியதுதான். நீ அடுத்தது வந்து பழனி பஸ் ஸ்டாப் நம்ம வந்தாச்சு. இங்கேருந்து நம்ம இன்னும் ஆட்டோ ஏறி போக போகிறோம். பயங்கரமாக வெயில் அடிக்குது. அதனால் நம்ம ஆட்டோவில் கிரிவலம் கிட்டே போய் இறங்கிடலாம், இல்லைன்னா பூமுடி காணிக்க கொடுக்குற இடத்துக்கு போயிடலாம். தம்பிக்கு வந்து பசிக்குமேன்னு சொல்லிட்டு பால் டப்பாவை எடுத்துகிட்டு நாங்கள் பால் காய்ச்சி எடுத்துகிட்டு போயிட்டோம். அவனும் தூங்கி முழிச்சிட்டான். சரி பால் குடிச்சிட்டே நம்ம அப்படியே போகலாம் அப்படின்னு பார்த்தா சரியான கூட்டங்க இந்த டைமு. நீங்களே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு.
க்ரௌடா?
இப்போ நம்ம வந்து பூ முடி கொடுக்குற இடத்துக்கு வந்தாச்சு. இனி அடுத்தது பூ முடி கொடுக்கறதுக்காக பேசிகிட்டு இருக்கோம். நம்ம டிக்கெட் எல்லாம் எடுத்துகிட்டு வந்தாச்சு, அதுக்காக தான் பேசிகிட்டு இருக்கோம்.
எது சாமி?
இப்போ நம்ம வந்து பூமுடி கொடுத்து முடிச்சாச்சு. அடுத்தது வந்து இந்த பூமுடியை வந்து ஏதோ ஒரு உண்டியலில் வந்து நம்ம காணிக்கையாக போடணும். அந்த உண்டியலில் வந்து நம்ம காணிக்கையாக போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம முதல்ல பூமுடி கொடுக்கும்போது டிக்கெட் வாங்கலை. அதனால் மறுபடியும் டிக்கெட் கொடுக்குற இடத்துக்கு நம்ம போய் டிக்கெட் வாங்கிட்டு அதில் வந்து ஒரு ஃபோட்டோ எடுக்கணும்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்காக ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக நின்றுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் போய் பூமுடி கொடுத்ததுக்கான அமௌண்ட் கொடுத்துட்டு அப்புறமா நாங்கள் வந்து கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு ரெடி ஆகிட்டு இருந்தோம். இன்னும் இதுக்கடையில் நான் போய் குளிச்சுட்டு வரணும். குளிச்சுட்டு வர இடத்துல இனி எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு சொல்லி தெரியல. அதை பார்த்தா தான் தெரியும். ரொம்ப கஷ்டம் அந்த இடம்தான்.
பாப்பா
பாரு, கும்மி அடிக்கிறாங்க, ஜாலியாக இருக்கு.
ஜிஷ்டு ஜிட்டு போலாமா?
ஜிஷ்ணு வந்து அங்கே பார்த்துட்டு டயர்டாயிட்டான்.
டயர்ட் ஆயிட்டானா?
நாங்கள் போகிற வழியில் கும்மி அடிச்சிட்டு இருந்தாங்க. செம்ம ஜாலியாக இருந்துச்சு. அதில் வந்து அவங்களே ஓன் சாங் வச்சுருந்தாங்க. அந்த சாங் வந்து இதில் ஆட் பண்ணால் காப்பிரைட் ஸ்ட்ரைக் வருமா என்னன்னு தெரில. அதனால் வந்து அந்த சாங்கை நான் எடுத்துகிட்டு வந்து ஓன் வாய்ஸ் கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி கும்மி அடித்து பார்த்துலாம் வந்து ரொம்ப நாள் ஆச்சு. இப்போல்லாம் இதுதான் ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்குது, ரொம்ப நல்லாவும் இருக்குது. பார்த்துட்டு நாங்கள் ரசிச்சுட்டு அப்படியே போயிட்டுருந்தோம். அதுக்கப்புறம் வந்து ஜிஷ்ணு ரொம்ப டயர்ட் ஆகிட்டான், இல்லை இதுக்கு மேலே நின்னா வேலைக்கு ஆகாது அப்படி சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். நடந்து போயிட்டுருக்கோம். படிக்கட்டு ஏற முடியாது ஜிஷ்ணு வச்சுட்டு, அதனால் ரோப் காரில் போகிறோம். மாமா தான் பாவம் பேக் தூக்கிட்டு இருக்காங்க. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன்றவர் மாமா. வெயிட் ஜாஸ்தி வேற.
அவங்களுக்கு தெரியுற மாதிரி இருக்காங்க.
ஏய் பாப்பு.
நாங்கள் அப்படியே மெதுவாக ரோப் காரில் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்டிங்கில் ஸ்லோவாக மேலே ஏறிச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆனால் மாமா வந்து இப்போ தான் செகண்ட் டைம் வராங்க. நான் வந்து ரொம்ப டைம் போயிட்டேன். எனக்கு வந்து பழகிடுச்சு, நல்லா இருந்துச்சு. மாமாவுக்கு மட்டும் கொஞ்சம் அடி வயிற்றுல ஏதோ புறுபுறு பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னாங்க. மற்றபடி வியூஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப ஜாலியாக நாங்கள் பார்த்துட்டு போயிட்டுருந்தோம். அப்புறம் ஜிஷ்ணுக்கும் எல்லாமே காட்டிட்டு போயிட்டுருந்தோம். ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. இயற்கையை ரசிச்சுட்டு போன மாதிரி இருந்துச்சு. உண்மையாகவே ரொம்ப நல்லா இருக்கு. நீங்கள் யாராவது இந்த மாதிரி ரோப் காரில் போயிருக்கீங்களா? உங்களுக்கு ரோப் காரில் போக பிடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதில் போகும்போது ரொம்பவுமே நல்லா இருந்துச்சு, பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சுங்க. உண்மையாகவே ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. இப்போ வந்து துலாபாரம் கொடுக்குற இடத்துக்கு வந்துட்டோம். தம்பியை உட்கார வைக்கும்போது எனக்கு ரொம்பவுமே பதட்டமாக இருந்துச்சு, பயமாகவும் இருந்துச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஃபஸ்ட் டைம் வரோம், அதுவும் நாங்கள் ரெண்டு பேர் மட்டும் தனியாக வரோன்றனால ரொம்ப பயமாக இருந்துச்சு. அப்புறம் கொண்டு போய் நவதானியம் தான் நம்ம வந்து துலாபாரம் கொடுக்குறதா வேண்டியிருந்தோம். நவதானியம் வச்ச உடனே தம்பி வந்து மேலே போனான். அப்போ அவனுக்கும் ரொம்ப பயமாக இருந்துச்சு. துலாபாரம் கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் அதுக்குன்னு ஒரு உண்டியல் இருக்கா நவதானியம்லாம் போடுறதுக்கு, அது அங்கே தான் போடணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் அதை அங்கே கொண்டு போய் போடுறதுக்காக மாமா தம்பி எடுத்துகிட்டு போயிருந்தாங்க. தம்பி வந்து அதில் ஒரு கைப்பிடி போடணும் அப்படின்னு சொல்லியிருந்தனால தம்பியும் எடுத்துகிட்டு போய் போட்டாங்க. மாமாவுக்கு வந்து தெரியல, அதனால் போட்டுட்டு மீதி இருக்கிற தம்பி போட்டு முடிச்சதுக்கப்புறம் மீதி இருக்கிறதும் நீங்களேவே போட்டு வந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே மேலே நின்றுட்டு உண்டியலில் நின்று போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து காணிக்கையை செலுத்தியாச்சு. சரி கோயிலுக்கு உள்ளே போய் சாமி கும்பிடலான்னு சொல்லிட்டு மாமாவை இறங்கி வர சொல்லிட்டேன். இந்த டைம் வந்து ரொம்ப கூட்டங்க. தம்பி வச்சுட்டு எப்படி சமாளிக்க போகிறேனே தெரியல, ரொம்ப கஷ்டம். ஓய் மாயோன் இங்கே வா. ஆச்சோ வாங்க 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 வாங்க. ஏய் சரியான கூட்டம். சாமி கும்பிட்டோம், அப்படியே கிளம்பலான்னு வெளியே வந்துட்டோம். ரொம்ப கூட்டம், சரியான கூட்டம் இந்த டைமு. வா போகலாம்.
போலாம் போலாம்.